வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கார்ல, சமீபத்துல திமுகவும் பாஜகவும் மறைமுக உறவுல இன்னும் இருக்காங்க. திமுக பாஜக கிட்ட 2026 தேர்தலுக்கு பிறகு உங்களுக்கு நாங்க ஆதரவு தரோம், நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீங்க அழுகிற மாதிரி அழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுக உறவுல ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னு ஜெயக்குமார் 5ஆம் தேதி பேசியிருந்தாரு. அது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்பை ஏற்படுத்துனுச்சு. சமீபத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழகத்துல அதிமுக தலைமையில தான் கூட்டணி, அதிமுக தான் அந்த கூட்டணிக்கு தலைமை, அதனால நாங்க கொடுக்கிற சீட்டை தான் வாங்கிட்டு போகணும், அதுக்கு மேலனா கப்சிப்புன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அண்ணாமலை ஏதாவது ஒரு விஷயம் பேசுறாருன்னா ஐயோ கூட்டணியை கெடுக்க பாக்குறாரு, கூட்டணியை உடைக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாஜகவினர் அதிமுகவினர் கொந்தளிக்கிறீங்களே. இப்ப ஜெயக்குமார் அவர்கள் சமீப காலமாக பேசுறத என்னன்னு சொல்றது, இதெல்லாம் கூட்டணியை உடைக்கிறதுக்கான வழி இல்லையா அப்படின்னு இப்ப பாஜக தொண்டர்கள் கொஸ்டின் கேட்கறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, ஜெயக்குமார் அவர்களை ஏன் இன்னும் கண்ட்ரோல் பண்ண மாட்டாரு இபிஎஸ், இப்படி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு ஏன் உத்தரவை பிறப்பிக்க மாட்டாரு? உத்தரவை பிறப்பிக்கலையா, இல்ல உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறமும் ஜெயக்குமார் கட்டுப்படாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஃபாலோவர்ஸ் பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்கறாங்க. ரெண்டு. மூணாவது என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் கடந்த சில நாட்கள்ல முக்கியமாக சில அரசியல் தலைவர்களை சந்திச்சிருக்காரு. இது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பா மாறி இருக்கு. என்னன்னா, டிடிவி தினகரனை சந்திச்சிருக்காரு, அன்புமணி அவர்களை சந்திச்சிருக்காரு, ஓபிஎஸ் முந்தானத்தை சந்திச்சிருக்காரு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஒருவேளை இவங்களெல்லாம் ஒன்னா சேர்த்து அண்ணாமலை தலைமையில ஏதாவது ஒண்ணு கூட்டணி மாதிரி அமைய போதோ அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அண்ணாமலையுடைய ஆக்ஷன் பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு என்டிஏவை ஸ்ட்ராங் படுத்துறதுக்கு தான் இருக்குமே தவிர டெஃபினட்டா அதை வீக் பண்றதுக்கு இருக்கவே இருக்காது. டிடிவி தினகரன் அவர்களை நவம்பர் 22ஆம் தேதி அண்ணாமலை சந்திக்கிறாரு. எங்கன்னா ஒரு திருமண நிகழ்ச்சியில சந்திக்கிறாரு. கரூர்ல டிடிவி அவர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு, அண்ணாமலை அவர்களும் வந்திருக்காரு. அப்ப ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். டிடிவி சொல்றாரு என்னன்னா, இப்பயும் அண்ணாமலை அவர்கள் என்னைய பார்க்கும்போது என்டிஏக்குள்ள திருப்பி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் என்கிட்ட கேட்பாரு அன்பாக அப்படின்னு டிடிவி சமீபத்தில் பேசியிருக்காரு. ஓபிஎஸ் இப்ப முந்தா நேத்து அண்ணாமலை சந்திச்சிருக்காரு. எங்கன்னா கோவையில ஒரு ஃபங்க்ஷன்ல தான் அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு உடைய நிர்வாகி இல்ல திருமண விழா நடந்திருக்கு. அதை வந்து ஓபிஎஸ் வந்து அட்டன் பண்ணியிருந்தாரு. கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. அண்ணாமலைக்கும் அந்த நிர்வாகி இன்வைட் கொடுத்திருந்தாரு. அதனை ஏற்று அண்ணாமலையும் அந்த நிகழ்ச்சி அட்டன் பண்ணியிருக்காரு. ஒரே நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்களா, ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, அவ்வளவுதான். அன்புமணி அவர்கள் எப்ப சந்திச்சாருன்னா 25/11 ஏபிபி நெட்வொர்க்கு ஒரு சமிட் மாதிரி நடத்தினாங்களே, அண்ணாமலை கிட்ட நேர்காணல் எடுத்தாங்களே, அது மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்டையும் ஏபிபி நெட்வொர்க்கு பேசியிருக்காங்க, நேர்காணல் எடுத்திருக்காங்க. அதை அட்டன் பண்றதுக்காக அன்புமணி அவர்கள் வந்திருந்தாரு. ஸோ அப்ப அந்த நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்களும் அன்புமணி அவர்களும் சிரிச்சு பேசிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களை எப்படி வந்து நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், எப்படி நம்ம கூட்டணியிலேயே தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கு.
இப்பையும் அண்ணாமலை இந்த தலைவர்கள்லாம் என்டிஏக்கு வந்தா என்டிஏக்கு ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் பல முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஒரு சில பாஜகவினர் அதிமுகவினர்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான் கூட்டணியை உடைக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் இல்லாமல் பேசுறாங்க. ஆக்சுவலா இப்ப ஜெயக்குமார் பேசுறாருல, இதே மாதிரியான டோனோட தான் 2024க்கு முன்பாக KP Munusamy, CV Shanmugam, Jayakumar இவங்கெல்லாம் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பாஜகவை மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தாங்க. பாஜகனால தான் நாங்கள் தோத்தோம் 2021 அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அப்போ அண்ணாமலை கட்சியுடைய தலைவராக அதை எதிர்த்து கேள்வி கேட்டார். ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டவ முடியும்? அவர் bjp ஸ்டேட் பிரசிடென்ட். தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி bjp கட்சியை மட்டம் தட்டும் போது ஒரு தலைவராக அவருக்கு கோபம் வந்திருக்கு, கோபம் வரணும். ஸோ அப்படி ரியாக்ட் பண்ணதுக்கு கூட்டணி அண்ணாமலை உடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கதை கட்டினாங்க. இப்போ அண்ணாமலை அமைதியாக தானே இருக்காரு. பாஜக மேலிடத்துடைய பேச்சுக்காக அமைதியா இருக்காரு. இதுக்கப்புறமும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இது மாதிரி பாஜகவை மட்டம் தட்டுற மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணிக்கு நம்ம தான் ஹெட்டு, நம்ம வைக்கிறது தான் சட்டம், நம்ம கொடுக்கறது தான் தொகுதி. இந்த நிலைப்பாடோட அதிமுக இருக்கிறதுனால தான் அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் பிரச்சனை வந்துச்சு. கூட்டணி கட்சியை ரெஸ்பெக்ட் பண்ணணும், கூட்டணி கட்சி தலைவர்களை நம்ம முடிஞ்ச அளவுக்கு மரியாதை கொடுக்கணும். இது அண்ணாமலை எதிர்பார்த்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக இதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் என் பார்வை. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.